Welcome to Kids Show Channel.
காட்டில் புதிய வருட ஆலோசனை கூட்டம். புதிய வருடம் பிறந்தது. ஆழ்ந்த காட்டின் நடுவில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் எல்லா விலங்குகளும் கூடியிருந்தன. இந்த வருடம் நாம நல்லவங்க ஆகணும் என்று கோரில்லா மார்பை தட்டி அறிவித்தது. முதலில் என்ன செய்யணும்னு பேசலாம் என்று மங்கி கிளையில் தொங்கியபடியே சொன்னது. காலையில சீக்கிரம் எழுந்து உடற்பயிற்சி செய்யணும் என்று சிம்பாஞ்சி சொன்னது. அதைக் கேட்ட பியர் சிரித்தது. நான் எழுந்தாலே பெரிய விஷயம், எக்ஸசைஸ் வேறையா என்று சொல்லி மரத்துக்கு சாய்ந்தது. அதிகமாக சாப்பிடக்கூடாது என்று ரைனோசரஸ் ரைனோசரஸ் சொன்னது. அதைக் கேட்ட உடனே காட்டு பன்றி வைல்ட் போர், அப்போ என் ஆறு நேர சாப்பாடு ஐந்து ஆகுமா என்று கேட்டது.
Friends, we must protect our home. The jungle needs us to be vigilant and care for it together.
எல்லாரும் சிரிப்பில் விழுந்தார்கள். இந்த வருடம் கோபப்படாம இருக்கணும் என்று ஹிப்போபொட்டாமஸ் அமைதியாக சொன்னது. அதே நேரத்தில் அது தண்ணீரில் காலடி வைத்து பெரிய சத்தம் போட்டது. மன்னிச்சுக்கோ, பழக்கம் என்றது. நல்ல பழக்கம் வளர்க்கணும் என்று கங்காரு குதித்தபடியே சொன்னது. குதிக்காம நடக்க பழகுவியா என்று மங்கி கிண்டல் செய்தது. பிறகு என்ன செய்யக்கூடாதுன்னு பேச ஆரம்பித்தார்கள். அதிகமாக தூங்கக்கூடாது என்றதும் பியர் எழுந்து, இந்த டாபிக் வேண்டாம், ஸ்கிப் என்று சொன்னது. மற்றவர்களை கிண்டல் செய்யக்கூடாது என்று கோரில்லா சொன்னது. அதே நேரத்தில் மங்கி சிம்பாஞ்சியின் வாலை கியோ செய்தது. அது பழைய வருட கிண்டல் என்று சமாளித்தது. பொறாமைப்படக்கூடாது என்று ரைனோசரஸ் சொன்னது. காட்டு பன்றி உடனே, உன் கொம்பு எனக்கு இருந்தா நானும் அமைதியா இருப்பேன் என்றது. கடைசியில் கோரில்லா சொன்னது, நம்ம எல்லாரும் perfect August இருக்க வேண்டாம்.
Remember, kindness and courage will always guide you. Go with my blessing and return safely.
சின்ன சின்ன நல்ல மாற்றம் போதும் யூ. எல்லாரும் தலையசைத்தார்கள். எர் மட்டும், இந்த வருடம் நாளையிலிருந்து ஆரம்பிக்கலாம் என்றது.
Tomorrow we start!
நீதி கருத்து: புதிய வருடத்தில் முழுமையாக மாற வேண்டிய அவசியம் இல்லை. சிரிப்போடும் முயற்சியோடும் சின்ன நல்ல பழக்கங்கள் போதும்.
Hey everyone, thanks for watching. Please don't forget to like, comment, and follow our channel.
Like, subscribe, share, comment, and click the bell icon.